ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நைட் ப்ளூமர் ப்ராலிஃபெரா பற்றி நம்ம பார்க்கலாம். ரொம்ப நாளாக இவர் பூக்கும்போது எடுக்கலாம்னு நினைப்பேன், விட்டுடுறது. பட் இன்னைக்கு கேப்சர் பண்ணிட்டோம். மற்ற வாட்டர் லில்லிஸை விட இதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு வாசனை இருக்குங்க. அது நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த இடத்துல உட்காந்துருக்கும்போது தாழம்பூவும் ஏதோ ஒரு வாசம் அது கலந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த வெளிச்சத்துக்கு. இந்த யானை தந்த கலரில் இருக்குது, வெள்ளை கிடையாது, ஐவரின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரில் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா அரக்கு கலரில் அந்த மகரந்தம் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பூக்கள் மூடி இதிலிருந்து தான் அடுத்த செடிகள் வர ஆரம்பிக்கும். நான் காமிச்சிருப்பேன், ஷார்ட்ஸ்லேயும் இருக்குது, வேணா போய் பாருங்கள். அப்படியே வர வழியில் மாடிப்படியில் வந்து சம்மங்கி வச்சுருக்கேன். சம்மங்கியை வந்து ஷூட் பண்ணலான்னு பார்த்தா இங்கே ஒரு அழகி பாருங்கள். அவன் தான் அழகா, நான் இல்லையா அப்படின்னு சொல்லி காமிச்சுது. எனக்கு என்னவோ சம்மங்கிக்கு சரிசமமான அழகில் இந்த பூ, இது நம்ம ரோட்டோரங்களில் காடுகளுக்குள்ளே இருக்கும் பாருங்கள். இது அழகில் எந்த விதத்துலேயும் குறைச்சலே இல்லைங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது அந்த இரவு வெளிச்சத்தில். இவங்களையும் அப்படியே ஷூட் பண்ணிட்டு தான் சம்மங்கிக்கு போனேன். இது வந்து பிங்க் கலந்தது தான், பியூர் பிங்கானா சொல்ல தெரியாது. என்னென்னா இது மிக்ஸ் ஆகிட்டா ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த சம்மங்கி பூக்கும். நல்ல பியூராக பிங்காகவும் பூக்கும், திடீர்னு ஒயிட் கலர்லேயும் பூக்கும். ஆனால் இன்றைக்கி என்னவோ இன்றைக்கி இரவு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த வாசனையை கடந்து இங்கே வந்தால் இதை கடக்கவே முடியல என்னால். அவ்வளோ ஒரு வாசனை சம்மங்கி. சம்மங்கியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைட்டு தான் வெடிக்கும். அந்த ஃபுல் வாசனை ஃபுல்லாகவே நைட்டு முடிஞ்சிடும், காலையில் கொஞ்சம் தான் இருக்கும். அந்த வெளிச்சத்துலேயும் அதோட அந்த ஷேடோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. கொஞ்சம் ஜூம் பண்ணி பக்கத்தில் எடுத்து பார்த்தேன், என்ன ஒரு அழகு பாருங்கள். படைப்பில் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தனித்துவம் இருக்குது. அப்படியே இதழ்கள்லேருந்து ரொம்ப நேரம் உட்கார்ந்து அந்த வாசனையை தவிர்க்கவே முடியல என்னால். ரொம்ப நேரம் உட்காந்து அதை ரசிச்சுட்டு சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஷூட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னால் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வாசனையும் பதிவு பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு ஏக்கம் கூட இருந்தது. ஒரு வேளை ஃப்யூச்சரில் இந்த மாதிரி கூட நடக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் இது போலவே நிறைய பூக்கள் வந்து பூத்துட்டு இருக்குது. ஸோ அதை அப்டேட் பண்ணுறேன். வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.